ஓம் சாந்தி தீதி. நீங்க எங்க கூட ஹாப்பி வில்லேஜ்ல இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
Om Shanti.
சகோதரி மீரா அவர்கள் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பர்சனாலிட்டி. நீண்ட காலம் ஆன்மீக வாழ்க்கை முறையில் வாழ்ந்து தனக்காகவும் பிறருக்காகவும் ஒரு அழகான உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நபர். ஆ, எங்களுக்கு தெரிந்து தீதி, நீங்க உங்களுடைய மிக சிறிய வயதில் இந்த ஆர்கனைசேஷனுடைய கான்டாக்ட்ல வந்தீங்க. எங்களுக்கு இதை சொல்லுங்க தீதி, எப்படி அந்த வயசுல உங்களுக்கு ஆன்மீகம் உங்களை கவர்ந்தது?
ஆ நிச்சயமாக.
Um, uh, of course, I came in contact with uh, Brahma Kumaris when I was nineteen years old.
எனக்கு பத்தொன்பது வயது இருக்கும்போது நான் பிரம்மா குமாரிகளின் தொடர்புல வந்தேன். நான் என்னுடைய பிஎஸ்சி இறுதி ஆண்டு படிச்சுட்டு இருந்தேன்.
I was in my final B S c. Uh, what attracted me was uh, from childhood, I always was interested in community service.
ஆ, குழந்தை பருவம் முதல் எனக்கு ஆர்வம் கொடுக்கக்கூடியதாகவும், கவர்ந்ததாகவும் இருந்தது வந்து சமுதாய சேவை தான். நான் என்னுடைய வாழ்க்கை எனக்காக மட்டுமே வாழ விரும்பல.
I did not want to use my life for myself.
அதனால எனக்கு தெரிய வந்தபோது பாருங்க, அ கண்டிப்பாக எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது.
And so when I came to know that, you know, uh, I, of course, I had a thought to become a doctor or a nurse, uh, after my graduation, study medicine and then serve the community.
a எப்படின்னா, நான் doctor ஆகணும், இல்ல நர்ஸ் ஆகணும். என்னுடைய பட்டப்படிப்பிற்கு பின்னால் மருத்துவம் படிச்சு, அதன் பின் சமுதாயத்திற்கு சேவை செய்யணும் அப்படின்றது தான் என்னுடைய வாழ்க்கை நோக்கமாக இருந்தது.
That was my aim in life.
ஆனா, நான் Brahma குமாரிகளின் தொடர்புல வந்தபோது நான் உணர்ந்தேன், அதாவது என்னுடைய வாழ்க்கை உடனடியாகவே நான் சேவையில ஈடுபடுத்த முடியும்.
Then when I came in contact with Brahma Kumaris and, uh, when I realized that uh, I can use my life instantly for serving human souls.
மனித ஆத்மாக்களுக்கான சேவையில் என்னுடைய வாழ்க்கையில் உடனடியாக ஈடுபடுத்தலாம் என்று உணர்ந்தேன்.
So then I decided to dedicate my life instantly.
உடனே நான் என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க தீர்மானித்தேன்.
And since then, I've been leading a surrendered life, uh, first eight years in India, and then since nineteen seventy-seven, centers abroad.
அதிலிருந்து நான் இந்த அர்ப்பண வாழ்க்கையை, சமர்ப்பண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன். முதல்ல ஏழு அல்லது எட்டு வருடங்கள் இந்தியாவிலிருந்து, அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலிருந்து வெளிநாடுகள் உள்ள நிலையங்கள்ல இருக்கேன்.
தீதிஜி, உங்களுடைய பார்வையில் மாற்றம் அப்படின்னா என்ன? ஏன்னா இன்று நிறைய பேர் மாற தெரியும், மாறணும்னு நினைக்கிறாங்க, மாற்றத்தினுடைய பெனிஃபிட்டும் அவங்களுக்கு தெரியுது, ஆனா மாற முடியல அவர்களுக்கு. அப்போ உங்களுடைய பார்வையில் மாற்றம் அப்படின்னா என்ன?
Actually, uh, you know, transformation has three stages.
ஆ, உண்மையாக பாருங்க, மாற்றத்திற்கு மூன்று நிலைகள் உள்ளன.
Uh, first stage of transformation is change.
மாற்றத்தின் முதல் நிலை மாறுதல். யார் வேண்டுமானாலும் தங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரலாம்.
Anybody can bring change in their life if they are exposed to some kind of wisdom and knowledge.
அவங்களுக்கு ஒரு விதமான ஞானம் அல்லது தெளிவு இருந்தால் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
When there is realization of, uh, knowledge and wisdom, to some extent they can change their life.
ஞானம் அல்லது அறிவில் உணர்தல் இருக்கும்போது, ஓரளவிற்கு அந்த உணர்தல் இருக்கும்போது அவங்க வாழ்க்கையில மாற்றம் கொண்டு வர முடியும்.
For example, if somebody is smoking, drinking, nightlife and all that, but if they come to understand the importance of human character, divinity in life, so they can make change.
உதாரணமாக யாராவது புகைப்பிடித்தல், மது அருந்துதல், இல்ல இரவு வாழ்க்கை போன்றவை இருக்கும் பொழுது, அவங்க தெய்வீகமான மனித பண்பை பற்றி உணர்ந்துட்டாங்க அப்படின்னா, வாழ்க்கையின் தெய்வீகத்தை புரிந்துட்டாங்க அப்படின்னா, அவங்க மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
ஆனால் மாற்றம் என்பது எப்போதுமே எதிர்வினையாகவும் இருக்கும்.
But the change is always reversible. You know, like in one, in one year, there are four seasons, and the next year, the four seasons will repeat.
அதாவது திரும்ப பழைய நிலைக்கு வந்துட முடியும். ஒரு வருடத்தில் நான்கு காலங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு வருடமும், அதாவது அடுத்த வருடம் அந்த காலம் திரும்பவும் வரும்.
So the change is like that.
அது போல தான் மாற்றமும், அதாவது ரிவர்சிபிளா இருக்கு, மீண்டும் பழைய நிலைக்கு வரக்கூடியதா இருக்கு.
It can be reversible from good to bad and bad to good. But what we are talking is transformation.
மாற்றமும் திரும்ப அந்த மாதிரி இருக்கு.
So transformation is, uh, it is like a, uh, overall change.
so இப்ப நம்ம இங்க பேசக்கூடியது வந்து transformation. அதாவது மாற்றம் அப்படின்றது எல்லா விதத்திலும் மாற்றம், முழுமையான மாற்றம்.
Just like if you put something in the fire, the object gets transformed.
எப்படி எதையாவது ஒரு நெருப்புல இடும் பொழுது அந்த பொருள் அதனுடைய நிறம், அதனுடைய பண்பு எல்லாமே மாறிடுது.
The color, the texture, everything transforms.
அதனால இந்த மாற்றத்தின் சக்தியானது யோக சக்தியின் மூலமாக தான் கிடைக்குது.
So for the power of transformation, you need yoga power.
யோக Sakthi இல்லாமல் மாற்றம் கொண்டு வர முடியாது.
Without the power of yoga, you cannot transform yourself.
சுய உணர்தல், புரிதல் இல்லாமல் மாற்றம் கொண்டு வர முடியாது.
Without realization, there is no transformation. And the third permanent transformation is what we call metamorphosis.
மற்றும் மூன்றாவதாக நிலை மாற்றம் என்பது ஒரு மாற்றம், அதாவது நிலையான மாற்றம்.
Like a, but you know, caterpillar changing into butterfly.
எப்படி ஒரு வண்ணத்து பூச்சி இருக்கு இல்லையா, ஒரு புழுல இருந்து மாறி வருது, அதனுடைய இறுதி நிலையை அடையுது.
So that is the final stage of transformation. So in order to do that, first of all, I need to have realization.
so அதுதான் வந்து முழுமையான நிலை. so அதை செய்யணும் அப்படின்னா அந்த புரிதல் வேணும்.
So transformation begins first of all with change.
அதனால மாறுவதற்கு கூட அறிவு, ஞானம் அது வேணும்.
So even to change my life, I have to be a seeker of knowledge and wisdom.
அதை தேடுபவராக இருக்கணும். நான் உண்மையை தேடுபவராக இருக்கும்போது நான் எனக்கு வழியை காட்டும் மனிதர்களுடைய தொடர்புல வருவேன்.
So when I am a seeker of truth, I am I am brought into contact with people to show me the correct way.
ஓரளவிற்கு வழியை காட்டும் மனிதர்களோட தொடர்புல வருவேன்.
So to some extent I can change, but to really bring the inner transformation, I need yoga power, I need realization.
அப்போ என்னால மாற முடியும். ஆனா உண்மையான உள் மனதின் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு யோக சக்தி வேணும், புரிதலும் வேணும்.
இப்போ இது நடந்துட்டு இருக்கும்போது தீதி, சில நேரங்களில் மனிதர்கள் பிறரால் கவரப்படுகிறார்கள். சில நபர்கள் அவர்கள் முன்னாடி ரொம்ப உயரமாக நின்று கொண்டிருக்கிறார்கள்.
So change, as I said, is possible, but change is reversible.
நான் கூறியது போல மாற்றம் என்பது கூட செய்யக்கூடியது தான். ஆனால் மாற்றம் ரிவர்சிபிள், அதாவது மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பக்கூடியது.
You know, the moment they move away from the company of such people, atmosphere, they can go back to normal where they were.
அதாவது அந்த மாதிரியான மக்களின் தொடர்பிலிருந்து அவங்க வெளியே வரும்போது அவங்களுடைய பழைய நிலைக்கு திரும்பிடுறாங்க.
பிறர் வந்து அவர்களை மாற்றணும்னு நினைச்சாலுமே கூட அவர்களுக்குள் மாற்ற வேண்டும் அப்படிங்கிற விருப்பம் வரணும்.
ஆமா, அது புரிதல், அதாவது உண்மையான தன்னை உணர்தல்.
That one is only through realization. The real self-transformation comes through self-realization.
சுயமாற்றம் என்பது தன்னை உணர்தலின் மூலம்தான் வரும். அதனால தான் பிரம்மா குமாரிகளில் நாங்கள் நம்புகிறோம் சுய மாற்றமே உலக மாற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு.
That is why in Brahma Kumaris, we believe self-transformation leads to world transformation.
ஆனால் சுய மாற்றம் வருவது தன்னை உணர்தல் மூலமாக தான், மற்றும் தன்னை உணர்தல் தன்னை பற்றி சிந்தனை செய்யும் போது தான் ஏற்படுது.
But self-transformation comes through self-realization.
எனக்கு சுய உணர்தல் மற்றும் சுய சிந்தனை இருந்தால் மட்டுமே சுய சிந்தனை, தன்னை உணர்தல் என்பது தன்னை பற்றிய சிந்தனை.
And self-realization comes through self-contemplation. Unless I have self-reflection and self-contemplation and realization, I cannot transform.
so தன்னை பற்றிய சிந்தனை மற்றும் தன்னை உணர்தல் இருந்தால் மட்டுமே அதை அறிந்து கொள்ளுதல் இருக்க முடியும், அல்லது மாற்றத்தை கொண்டு வர முடியாது.
நன்றி. எல்லாருக்குமே மெடிடேஷன் பண்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். நீங்க ஏன் மெடிடேஷன் பண்ணீங்க?
Um, actually, you know, nowadays meditation uh, has become the talk of the town.
உண்மையாக உங்களுக்கு தற்பொழுது நாட்களில் தியானம் என்பது ரொம்ப பிரபலமாக பேசப்படுற ஒரு விஷயமாயிருச்சு.
Everybody wants to meditate.
So நான் எப்போவுமே மக்கள்கிட்ட கேட்பேன், நீங்கள் ஏன் தியானம் செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னு.
So I always tell people, must ask yourself, why do you want to meditate?
அதுக்கு பல காரணங்களை அவங்க சொல்கிறாங்க.
So there are many reasons why people want to meditate.
சிலர் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்காக தியானம் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
Some want to meditate because they have stress.
சிலர் அமைதியான மனம் வேண்டி தியானம் செய்கிறாங்க.
Some want to meditate because they want peace of mind.
சிலர் சிறந்த ஆரோக்கியமான வாழ்க்கைக்காக தியானம் செய்கிறாங்க.
Some want to meditate because they want better health.
சிலர் அவங்களுடைய ஒருமுகப்படுத்தும் திறனை அதிகப்படுத்துறதுக்காக தியானம் செய்யணும்னு நினைக்கிறாங்க.
And some want to meditate because they want to increase their concentration power.
நான் மாணவியாக இருந்தபோது ராஜயோகத்தை பற்றி அறிந்து கொண்ட போது நான் என்னுடைய ஒருமுகப்படுத்தும் திறனை அதிகரிக்கிறதுக்கு தான் இந்த தியானத்தை கற்றுக்கணும்னு நினச்சேன்.
So I was a student. When I was exposed to Raj Yoga, I only came to increase my concentration power.
ஆனால் உண்மையாக எனக்கு என்னுடைய ஒருமுகப்படுத்தும் திறன் அதிகமாக ஆயிடுச்சு, அதிகமாக பெற்றுக்கொண்டேன்.
But of course, I did receive concentration power, but together with that, I got many other benefits like determination, uh, stress-free life, uh, you know, self-respect, many benefits.
ஆனால் அதனோட கூடவே வேறு பல நன்மைகளும் எனக்கு கிடைச்சிது. அதாவது திடசக்தி, மன அழுத்தத்திலிருந்து விடுபடுறது, மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கை, உங்களுக்கு தெரியும் சுயமரியாதை மற்றும் பல நன்மைகள்.
இத்தனை வருடங்களுக்கு பிறகு இப்போ நீங்க ஏன் மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க?
Of course, now it has become a way of my life.
நிச்சயமாக இப்போ அது என்னுடைய வாழ்க்கை முறையாகவே ஆயிடுச்சு. என்னுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாயிடுச்சு.
It's part of my life. It's not, not separated.
அது என் வாழ்வில் தனில் ஒரு தனிப்பட்ட நிலை கிடையாது, ஒரு விதமான வாழ்வு முறை.
In a way, actually, meditation is a way of living. So it has become part of life.
அதனால் என் வாழ்க்கையில் அது ஒரு பகுதியாக இருக்குது.
It is nothing that you can separate.
நீங்கள் அதை தனிப்படுத்தவே முடியாது.
அப்போ இது ஒரு அழகான கர்மயோகி வாழ்க்கை முறை.
Not only karma yoga, because yoga also, yoga and meditation has connection.
கர்மயோகி வாழ்க்கை மட்டுமல்ல, ஏன்னா யோகம் மற்றும் தியானம் இரண்டிற்கும் தொடர்பு இருக்குது. நீங்கள் தியானத்தில் ஆரம்பித்து யோகத்தில் முடிக்கிறீங்க.
You know, you start with meditation, you end with yoga.
மற்றும் யோகம் அப்படின்றது பல விதங்கள் அதற்கு இருக்கின்றன.
And there are many, many, uh, facets of yoga.
ஞான யோகம், கர்ம யோகம், புத்தி யோகம், பக்தி யோகம்.
Jnana yoga, karma yoga, buddhi yoga, bhakti yoga. So it can be practiced on different levels at different times.
அதனால் வெவ்வேறு நிலைகளில் அதை பயிற்சி செய்ய முடியும். எப்போதும் கர்ம யோகம் அப்படின்னு சொல்ல முடியாது.
Not just all the time karma yoga, because sometimes it is bhakti yoga, sometimes it is Jnana yoga, Buddhi yoga, Raja yoga.
ஏன்னா சில சில நேரங்களில் அது பக்தி யோகம், சில நேரங்களில் ஞான யோகம், புத்தி யோகம், ராஜயோகம்.
So it depends on the purpose that you are using in order to meditate.
நாம் எதற்காக தியானம் செய்கிறோம் அப்படின்றத பொறுத்தது. அதனால் தியானம் என்பது அடிப்படையானது.
So meditation is, uh, basic, and then yoga is the ultimate.
அதனுடைய இறுதி நிலை யோகம்.
நன்றி தீதி. இத்தனை வருட ஆன்மீக வாழ்க்கையில் ஈகோ அப்படிங்கிறத நீங்க எப்படி புரிந்து கொள்றீங்க?
See, ego is made up of three letters, E, G, O, which means, um, wrong identification of oneself.
பாருங்க, ego அப்படின்றதற்கு மூன்று எழுத்துக்கள் இருக்கு. தவறாக தன்னை புரிந்து கொள்ளுதல், அதாவது இஜிஓ அப்படின்னு ஆங்கிலத்தில் இருக்கு. இது வேறு எதுவும் இல்லை, தன்னுடைய அடையாளத்தை தவறாக புரிந்து கொள்வது.
Ego is nothing but <laughs> wrong Identity of the self. Like, for example, I am a soul, but I identify myself to be the body.
உதாரணமாக நான் ஒரு ஆத்மா, ஆனால் நான் என்னை என்னுடைய உடல் அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். அதனால் நான் தேக உணர்வோடு இருக்கேன்.
So I am body conscious. So I have that I am this, I am that.
அதனால் நான் இப்படி, நான் இது, நான் இவர், நான் அவர் அப்படின்னு நமக்குள்ள ஒரு அந்த ego வருது.
So that <clears throat> ego brings lot of fear.
அதனால் பயம் வருது.
I believe ego is equal to fear, because people who have ego, uh, they have lot of fear inside because they are attached to their wrong identity and they are very, very sensitive not to let go of that wrong identity.
நான் நினைக்கிறேன் ego அப்படின்றது பயத்திற்கு சமம். ஏன்னா மக்கள், ego உள்ள மக்கள் அவர்களுக்கு அதிகமாக பய உணர்வு இருக்குது, தங்களுக்குள்ள பய உணர்வு இருக்குது. அவங்க தங்களுடைய தவறான அடையாளத்தோட தொடர்பு வச்சுக்கிறாங்க. அவங்க மிகவும் உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறாங்க.
For example, say you are driving a Mercedes car.
எதையும் அந்த தவறான அடையாளத்தை விட்டு விட அவங்க தயாராக இல்லை. உதாரணமாக நீங்கள் ஒரு மெர்சிடிஸ் காரை ஓட்டிகிட்ருக்கீங்க, நீங்கள் அந்த கார் இல்லை, ஆனால் நீங்கள் உங்களை அந்த மெர்சிடிஸ் கார்னு புரிஞ்சுக்கிறீங்க.
It is, you are not the car, but you identify yourself as the Mercedes car. So if somebody does something to your Mercedes car, it is like they're scratching on your heart.
அதனால் அந்த மெர்சிடிஸ் காருக்கு யாராவது ஏதாவது செஞ்சிட்டாங்கன்னா அது உங்களையே காயப்படுத்தியது போல் நீங்கள் உணர்றீங்க.
So you get so hurt.
so உங்களுடைய இதயத்தை யாரோ காயப்படுத்திட்டது போல் நீங்கள் உணர்றீங்க.
So that means I begin to identify myself with the physical body, which is wrong.
அதனால் அதற்கு அர்த்தம் நான் என்னை இந்த உடல் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறது தான், அது தவறு.
And that is why it creates a lot of attachment to the body, and that attachment leads to fear.
அதனால் அந்த உடலோட மிகுந்த பற்று ஏற்படுது. அந்த பற்றானது பயத்திற்கு வழிவகுக்குது.
Good ego, bad ego பற்றிலாம் சொல்கிறோம். உண்மையில் நல்ல ஈகோன்னு ஏதாவது இருக்கா?
No, there is no good ego.
அப்படி நல்ல ஈகோ அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது.
We can say self-respect and self-ego.
அதை நான் சுய மரியாதை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
It, no, it is, ego is, as I said, wrong identity, and self-respect is the right identity about myself.
மற்றும் சுய அகங்காரம் அப்படி கிடையாது. அது நான் சொன்னது போல தவறான அடையாளம், ego அப்படின்றது, அகங்காரம் அப்படின்றது. மற்றும் சுயமரியாதை என்பது அவங்களுடைய சரியான அடையாளம். நான் என்னவாக இருக்கிறேன் அப்படின்னு தெரிந்து கொள்ளும்போது அது சுயமரியாதை.
Know myself as I am, what I am, and who I am.
முழுமையாக ஈகோலெஸ்ஸாக மாற முடியுமா?
ஆமாம் ஆமாம் ஆக முடியும்.
Yeah, yeah, it is possible. Our founder father, our dadis, the seniors have proved in front of us.
நம்முடைய நிறுவன தந்தை, நம்முடைய தாதிகள், மூத்த சகோதரர்கள் அனைவரும் நமக்கு முன்னால் இதை நிரூபிச்சிருக்காங்க.
Even though they are human beings, they were able to lead an egoless life.
அவங்க அனைவரும் மனிதர்களாக இருந்த போதும் கூட அவங்க இந்த அகங்காரமற்ற வாழ்க்கை வாழ்ந்தாங்க.
So it is possible, provided you practice so much of soul consciousness and so much of purity in your life.
ஆனால் அதற்கு அதிகமாக ஆத்ம உணர்வு பயிற்சி செய்யணும். வாழ்க்கையில் மிகுந்த தூய்மையை கடைபிடிக்கணும்.
உங்களுடைய தினசரி வாழ்க்கையில் சோல் கான்ஷியஸ்னஸை எப்படி நீங்கள் டிஃபைன் பண்ணுறீங்க? அப்போது சோல் கான்ஷியஸ் அப்படின்னா எப்பவுமே அமைதியாக இருக்கணுமா? நீங்கள் எந்த வேலையும் பார்க்கக்கூடாதா? சைலண்ட்டாகவே இருக்கணுமா?
No need, no need.
தேவையில்லை தேவையில்லை.
There is nothing like you have to be silent.
நீங்கள் எப்போதும் அமைதியில் இருக்கணும் அப்படின்றதில்ல.
It is just a change of awareness.
இது உங்களுடைய விழிப்புணர்வில் மாற்றம் கொண்டு வருவது.
See, within the whole day, we use two words, I and mine, all the time.
பாருங்க, முழு நாளும் இரண்டு வார்த்தைகள் நம்ம உபயோகிக்கிறோம். அதாவது நான் மற்றும் எனது,
So now, when I'm practicing soul consciousness, I'm aware I means the soul, my means the body.
எப்பொழுதுமே. அதனால் நான் இப்போது இந்த ஆத்ம உணர்வை பயிற்சி செய்யும்போது அந்த விழிப்புணர்வு இருக்கும் பொழுது, அதாவது நான் அப்படின்னா ஆத்மா, அந்த கவனம் எனக்கு இருக்குது.
So I keep attention to maintain the awareness of I being the soul every time I use the word I.
நான் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தும் போது சுயம் ஆத்மாவாக உணர்வது. அப்போ என்னுடைய மூன்று சக்திகளையும் அந்த நான் உணர முடியும்.
So that awareness of the self as a soul helps me to, to have mastery Over my three powers, mind, intellect, and sanskara.
மனம், புத்தி மற்றும் சமஸ்காரம் இவற்றின் மீது எனக்கு அதிகாரத்தை கொடுக்குது. என்னுடைய ஐம்புலன்களை என்னுடைய அறிவு புலன் உறுப்புகள் மீது அதிகாரம் கொடுக்குது.
And it allows me to attain mastery over my five sense organs.
அதனால் நான் ஆத்ம உணர்வை பயிற்சி செய்வதன் மூலம் சுய அதிகாரத்தை நாடுகிறேன், சுயராஜ்ய அதிகாரி ஆகிறேன்.
So I gain self-sovereignty by practicing soul consciousness.
அதனால் அதுக்கு மிகுந்த பயிற்சி தேவை.
So it is, it needs a lot of practice.
நான் என்னுடைய உண்மையான ரூபம் பற்றிய விழிப்புணர்வு மீது கவனம் கொடுக்கணும்.
So I need to pay attention to the awareness I have about myself.
என்னை பற்றி அதிகமாக கவனம் வைக்கணும். என்னுடைய உண்மையான சுய ரூபத்தின் மீது விழிப்புணர்வு கொண்டு வரணும்.
So the more attention I give to the awareness of my true self, the more I am able to draw the positive qualities.
அப்போது எனக்குள் இருக்கும் நேர்மறையான குணங்களை நான் வெளிக்கொண்டு வர முடியும். நமக்கு ஏழு நேர்மறையான குணங்கள் ஆத்மாவிற்குள்ள இருக்கு.
There are seven positive qualities within the soul. I am able to tap into those seven positive qualities within myself.
என்னுடைய இந்த ஏழு நேர்மறையான குணங்களையும் நான் எனக்குள்ள தட்டி எழுப்ப முடியும்.
Brahma குமாரிகள் வெஜிடேரியனிசம் ஃபாலோ பண்றாங்க தீதி. அப்போ நீங்க ஏன் வெஜிடேரியன் ஆனீங்க?
I have been vegetarian by birth, so I have never, so I never been, I have never touched meat, I have never touched egg.
நான் என்னுடைய பிறவிலேயே சைவ உணவு முறையில் தான் இருந்துட்டு வரேன். அதனால் எனக்கு வேறு எதுவும் தெரிஞ்சதில்லை. நான் அப்படி இருந்ததில்லை. நான் மாமிசத்தை தொட்டதில்லை, நான் முட்டையை தொட்டதில்லை.
I am born in a Brahmin family.
நான் பிராமண குடும்பத்தில் இருந்து வந்திருந்தேன்.
From childhood, I have never seen meat, nor touched meat or touched egg.
என்னுடைய குழந்தை பருவம் முதல்லேயே நான் மாமிசத்தை பார்த்ததும் இல்லை, தொட்டதும் இல்லை, முட்டையும் கூட தொட்டதில்லை.
இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் வெஜிடேரியனா இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஏன்னா அது அவங்களுக்கு சரியாக தெரியல.
No, it is just lack of information. It is not difficult at all, because in our Raj Yoga Center, we have more than nine hundred thousand students who practice vegetarianism.
அது ராஜயோக நிலையத்தில் இது கடினமானதே இல்லை. நம்முடைய ராஜயோக நிலையத்தில் ஒன்பது லட்சம் மாணவர்கள் சைவ உணவு முறையை பயிற்சி செஞ்சிட்ருக்காங்க.
It is a matter of enlightenment.
அது ஒரு அறிவை சார்ந்ததாக தான் இருக்குது.
So we, you know, to educate people how this human body is made up of.
அதனால் எங்களுக்கு மக்களை இந்த முறையில் நம்ம educate செய்யணும். அதாவது நம்ம மாமிச பிராணிகள் கிடையாது, எப்படி இந்த ஹியூமன் பாடி உருவாகி இருக்குன்றதை நம்ம அவங்களுக்கு வந்து விளக்கணும்.
We are not carnivorous, we are herbivorous animals. Our body is only suitable for vegetarian food.
தாவர வகைகளை உண்டு வாழ்பவர்களாக தான் நம்ம இருக்கோம். நம்முடைய உடலானது தாவர வகைகள் சைவ உணவிற்காக தான் ஏற்பட்டது.
But the myth people have about protein, that can be erased very easily by enlightening people.
ஆனால் இந்த புரோட்டீன் புரதச்சத்து அப்படின்ற ஒரு கதையை மக்கள் நம்புகிறாங்க. அது இந்த அறிவு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்களை எளிதாக மாற்ற முடியும்.
So if they need enlightenment, they are not finding it difficult.
அதனால் அந்த தெளிவு ஏற்படும் போது அவங்களுக்கு அது கடினமாக இருக்காது.
Because see, now we have centers in eight thousand means, uh, hundred and twenty countries, uh, in Western area, but most of them are vegetarian.
ஏன்னா நம்மக்கிட்ட இப்போது எட்டாயிரம் நிலையங்கள் இருக்குது. அதாவது நூற்றி இருபது நாடுகள் இருக்குது. மேல் நாடுகளில் உள்ளவர்களும் அதிகமாக சைவ உணவை பின்பற்றுறாங்க.
They were non-vegetarians before, but now they are totally vegetarians because they have been educated.
அதாவது முன்னாடி அசைவ உணவு உண்பவர்களாக இருந்தாங்க. ஆனால் இப்போது அந்த முழுவதுமாக சைவ உணவு முறைக்கு மாறிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த தெளிவு கிடைச்சிருச்சு, அவங்க அதை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
They begin to understand. I think nowadays it is not difficult to convince people because of health reason, because of awareness of eating good health, people want to be vegetarian.
so மக்களை வந்து புரிந்து கொள்ள வைப்பது அவ்வளவு கடினம் கிடையாது. ஏன்னா ஆரோக்கியத்துக்கும் மக்கள் வந்து கவனம் கொடுக்குறாங்க. மக்கள் வந்து சைவ முறையை பின்பற்ற நினைக்கிறாங்க.
ஒரு ஆஸ்பெக்ட் நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு அதில் ப்ரோட்டீன்ஸ் இருக்கு. ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம், அது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது.
அதாவது சுவை என்பது முக்கியம் இல்லை.
It's not taste. Taste is not the main thing. Actually, it is protein Because vegetarian food can be more tastier than non-vegetarian.
அதாவது அந்த புரோட்டீன் புரதச்சத்து அப்படின்ற ஒரு கதை தான் அது. ஏன்னா சைவ உணவு அப்படின்றது ரொம்ப சுவையாக இருக்குது.
In fact, non-vegetarian food leads to many kinds of sicknesses.
சொல்லப்போனால் அசைவ உணவு பலவிதமான ஆரோக்கிய கெடுதலை தான் உண்டு பண்ணுது.
That is not going to come through vegetarianism, no?
ஆனால் அது சைவ உணவு மூலமாக ஏற்படுறதில்ல.
உங்களை பார்த்துக்கிறதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? இன்னைக்கு செல்ஃப் கேர் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா எல்லாராலும் பேசப்படும் போது உங்களுடைய செல்ஃப் கேர் டெக்னிக் என்ன தீதி?
Means I keep a balance between body and soul.
நான் அந்த உடல் மற்றும் ஆத்மாவில் சமநிலையை வச்சிருக்கிறேன்.
People have this wrong understanding, you know, when someone becomes spiritual, they don't pay attention to their body.
மக்களுக்கு ஒரு தவறான புரிதல் இருக்குது. அதாவது யாராவது ஆன்மீக வழியில் போயிட்டுருக்காங்கன்னா அவங்களுடைய உடலை கவனிச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
They just pay attention to the soul, but that is wrong.
அவங்க ஆத்மாவிற்கு மட்டுமே கவனம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது சரி கிடையாது.
Because I need to make sure that I have equal attention to body and soul.
ஏன்னா நாம் உறுதிப்படுத்திக்கணும், ஆத்மா மற்றும் உடலுக்கு சரிசமமான கவனம் நான் கொடுக்கணும் அப்படின்றது. உதாரணமாக சொல்லப்போனால் தங்கள் உடலை கவனிச்சுக்கிறதுக்கு சரியான உணவு இருக்கணும், நல்ல தூக்கம் வேணும், நல்ல உடற்பயிற்சி இருக்கணும், நல்ல காற்றோட்டம் இருக்கணும்.
Say, for example, take care of the body, you need proper diet, you need good sleep, you need exercise, and you need proper air, you know.
பாருங்க, நிச்சயமாக நீங்கள் உங்களை நேர்மறையாக சிந்தனை செய்வதற்கு நீங்கள் கற்றுக் கொடுத்துக்கணும்.
And then, of course, you also need to teach yourself to think positive, because it's mind over matter.
ஏன்னா இது விஷயங்களுக்கு மேலாக மனம், அதுதான் முக்கியம். அதனால் இந்த ராஜயோகத்தில் நம்ம இந்த சமநிலையோடு இருக்கக்கூடிய ஒரு கலையை கற்றுக்கொள்கிறோம்.
So we, through Raj Yoga, we learn the art of balance, mind, body, and spirit.
அதாவது ஆத்மா மற்றும் உடலுக்கான சமநிலை.
And so we take care of all the three.
அதனால் நம்ம இந்த மூன்றையுமே கவனிச்சுக்கிறோம்.
So our routine is such that we are able to keep the total balance.
அதனால் நம்முடைய தினசரியும் அப்படி இருக்கும். இந்த முழு சமநிலையை நம்ம வச்சுக்கிற மாதிரி.
அன்பும் பற்றும் ஒன்றா?
No, it is not the same.
அன்பு மற்றும் பற்று ரெண்டும் ஒன்று கிடையாது.
They are totally difference.
அது இரவு மற்றும் பகலுக்கான உள்ள வித்தியாசம் இருக்குது.
Love is in the soul, attachment is
அன்பு அப்படின்றது ஆத்மாவோட இருப்பது, பற்று என்பது உடல் மீது இருக்கிறது. ஸோ பற்று என்பது ஒரு தவறான அன்பு.
attachment is wrong type of love.
அது ஒரு சுயநலத்துக்கான ஒரு அன்பாக ஆயிடுது.
It is love based on selfishness, and it gives sorrow.
அது அதிகமான துக்கத்தை கொடுக்குது. அதனால தான் நம்ம ராஜயோகத்திற்கு வரும் பொழுது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறோம், அன்பு மற்றும் பற்றுக்கான வித்தியாசம் மிக அதிகமானது.
So that is why when we come to Raj Yoga, we understand clearly the difference between love and attachment.
அதனால நம்ம ஆத்ம உணர்வை பயிற்சி செய்யும் பொழுது நாம் ஒருவரை ஒருவர் ஆத்மா என்று புரிந்து கொண்டு நம்ம அன்பு செய்ய ஆரம்பிக்கிறோம்.
So when we practice soul consciousness, we begin to love others as a soul, not as a body.
உடல் கிடையாது. உடல் மீது பற்று கொண்டு நம்ம அந்த அன்பை வந்து செய்கிறதில்ல.
Attachment is always in the body, the physical things and perishable objects.
உடலின் மீது உள்ள பற்று எப்போவுமே ஸ்தூலமான விஷயங்கள், அழியக்கூடிய பொருட்கள் மேலே இருக்குது.
பார்க்கும் பொழுது எல்லா தர்மத்தை சார்ந்தவர்களும் பிரம்மா குமாரிகள்ல வராங்க. அப்போ உங்களுடைய பார்வையில எப்படி அவர்கள் இங்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக ஞானத்தை ஒத்துக்கிறாங்க?
நாம் அவங்க சேர்ந்து இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
We don't say they are associated, but of course, you know, this message that we are receiving God is for the whole universe.
ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், நம்ம இறைவன் கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய இந்த செய்தி இந்த முழு உலகத்திற்காக, முழு பிரபஞ்சத்திற்காக. இப்போ இந்த செய்தியை நம்ம அவங்களுக்கும் வந்து share பண்ணுறோம்.
So we share this message of brotherhood, love and peace everyone in the world.
சகோதரத்துவத்தினுடைய அன்பிற்கான இந்த செய்தி, அன்பு மற்றும் அமைதிக்கான இந்த செய்தியை உலகில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நம்ம பகிர்ந்து கொண்டுட்ருக்கோம்.
So the people who are seeking, they come
அதனால் யார் இதை தேடுறாங்களோ அவங்க நம்ம கூட நெருக்கமாக வராங்க.
whether they are Buddhist or Christians or, uh, you know, what, uh, whatever, Arabs or whatever.
அவங்க பௌத்த மதத்தினராக இருக்கலாம், இல்லை கிறிஸ்தவ மதத்தினராக இருக்கலாம், என்னவாக வேணா இருக்கலாம், அரேபியர்களாக இருக்கலாம்.
And so they begin to meditate, they begin to practice values in their life, and their quality of their life improves, and so they continue.
இப்போ அவங்க இந்த தியானத்தை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. இந்த நற்பண்புகளை கடைபிடிக்க பயிற்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில் நற்பண்புகளை பயிற்சி செய்யும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையின் தரம் உயருது. அதனால அவங்க அதை தொடர்ந்து செய்கிறாங்க.
ஓகே.
மிக அழகான நேரம் உங்களோடு பயணித்தது.
Thanks a lot. It was a lot of insights and experience gathered, and you're so casual and flowing with all the information and knowledge.
ரொம்ப சுலபமாக, ரொம்ப ஈஸியாக உங்ககிட்ட இருந்து ஞான கருத்துக்களும் அனுபவங்களும் அப்படியே Flow ஆகிட்டே இருந்தது Didi. Thanks, thanks a lot.
Thanks a lot for being with us.
இதை கேட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு தெளிவும் உத்வேகமும் அவங்க வாழ்க்கையில் வைரத்திற்கு சமமாக மாற்றுவதற்கான ஒரு உத்வேகம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
Hope uh, whoever listens will get enlightened and be able to take a lot of inspiration their life worth diamonds.
Thank you.
Thank you.
Om Shanti.
Om Shanti.